நம்ம எல்லாத்துக்குமே நிறைய ஆசைகள் இருக்கும். நிறைய விஷயங்கள் மேலே நம்ம ஆசைப்படுறோம். சீக்கிரமாக சக்ஸஸ் பண்ணுறது, பணக்காரங்க ஆகுறது, நம்மளோட பாடியை ஃபிட்னஸாக வச்சுக்கிறது, நம்ம ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கிறது, நல்ல ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ஆசைகள் நமக்குள்ளே இருக்கும். ஆனால் அதெல்லாம் ஒரே ஒரு பழக்கத்தில் முடியும் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் நம்புவீங்களா? நாம அப்படிதான் நிறைய பேர் தப்பாகவே நினச்சிக்கிறோம். ஒரே ஒரு பழக்கம் உங்களோட வாழ்க்கையவே முழுசாக மாற்றிரும். அதுக்கான ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இதை கேட்டதுக்கப்புறம் இந்த உலகமே உங்களை திரும்பி பார்க்கும். அந்த அளவுக்கு நீங்கள் மாறி இருப்பீங்க. ஆயிரக்கணக்கான விஷயங்களை ஒரு சில முக்கியமானது என்ன அப்படின்னா உங்களோட ஒரு முக்கியமான பழக்கம் தான். அந்த பழக்கத்தை மட்டும் நீங்கள் என்னங்கிறத கற்றுக்கிட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச மாதிரி சக்ஸஸ் அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னு. ஸோ இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்னும் நிறைய விஷயங்களை நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகலாம், let's go. Hi friends, I am Sushmita. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அது உங்களோட வாழ்க்கையை ஒரு புது விதமாக மாற்றத்தை கொண்டு வரும். நம்ம பல பழக்கங்களை நம்மளோட தினசரி வாழ்க்கையில வந்து சேர்த்துக்கிட்டே வரும். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் நம்மள சில பேத்துக்கு மட்டும் ஒரு சில பழக்கங்கள் ரொம்பவே முக்கியமான மாற்றங்களை கொடுக்கும். நீங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போற அந்த ஈஸியான ஆனால் ரொம்பவுமே சக்தி வாய்ந்த பழக்கம் உங்களோட நாளைய அந்த ஒரு பழக்கம் வந்து தீர்மானிக்கும். அதுதான் உங்களோட வாழ்க்கையை முழுசா மாத்த போற ஒரு பழக்கம். Number one, what is a habit? நம்ம பழக்கங்களை பத்தி பேசும்போது நிறைய பேத்துக்கு ஒரு சிக்கல்னு நினைப்பாங்க. பழக்கம் அப்படின்னா என்ன? பழக்கம் அப்படிங்கிறது ஒரு செயல்திறன் இல்லைன்னா செயல்பாடா இருக்காது. நம்ம நினைக்காதபடி இல்ல ஒரு முயற்சியோட அதை செய்யாம ரொம்பவும் ஈஸியா செய்யற விஷயங்களை விளக்குறது. உதாரணத்துக்கு காலையில நேரத்துல நீங்க காப்பி குடிக்கிறது, அது உங்களோட வாழ்க்கையோட ஒரு பார்ட்டா இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு நாளுமே ஒரு புது வழிகாட்டியை நீங்க கத்துக்கணும். நல்ல உணவு சாப்பிட்றது, நல்ல வாழ்க்கையை உருவாக்கிக்கிறது, எக்ஸசைஸ் பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை மாற்ற முடியும். பழக்கம் அப்படிங்கிறது ஒரு செயலை தொடர்ந்து செய்யறது இல்லாம அதை டெய்லி ரெகுலர் ஹேபிட்டா மாற்றக்கூடிய ஒரு சக்தி. அது உங்களோட மனசோட நிலைய, உங்க ஆரோக்கியத்தை எதிர்காலத்துல ரொம்பவும் நல்லா சீரமைக்க உதவுது. Number two, how one habit can change your life. ஒரே ஒரு பழக்கம் உங்களோட வாழ்க்கையை மொத்தமாக மாற்ற முடியும். நம்மள ரொம்பவும் சிறந்தவர்களும் ஏன்னா அவங்களோட ஒரே ஒரு நல்ல பழக்கத்தை அவங்களோட வாழ்க்கையில உத்தரவாதமா பின்பற்றுறாங்க. உதாரணத்துக்கு எலான் மஸ்கா இருக்கட்டும், அவர் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு தன்னோட நாள் ஆரம்பத்திலேயே ஒரு பிரத்யோக உத்தியோட அவர் தொடங்குறாரு. அவன் அந்த ஒரு விஷயத்த செய்யறது மூலியமா அந்த ஒரு பழக்கத்தால நிறைய வேலையை செஞ்சு முடிக்கிறான். எல்லாத்தையுமே சரியான முறையில திட்டமிடுறான். அப்போ நான் சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க இதை செஞ்சா உங்களோட வாழ்க்கையில எந்த மாதிரி பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறதையோ, ஒரு பழக்கம் வெறும் செயலை மட்டும் தொடங்குறதுலயே அடுத்த மாதிரி செயல்களுக்கும் முன்னேற்றமா இருக்கும்னு சொல்ல வரேன். ஒரு பழக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நம்ம ஒவ்வொரு நாளுமே இன்க்ளூட் பண்ணிக்கிற ஒரு சின்ன பழக்கம் கூட வாழ்க்கையில நம்மளோட பெரிய மாற்றத்துக்கான ஒரு பெரிய யுக்தியா இருக்க போகுது. Number three, the magic of morning routine. இப்போ இந்த முக்கியமான ஒரு பழக்கம் தான் காலை நேர செயல்கள் அப்படின்னா மார்னிங் ரொட்டீன். நம்மளோட நாளில் ஆரம்பம் எவ்வளோ சக்தி வாய்ந்ததாக இருக்கணும் அப்படிங்கிறத நினச்சி பாருங்க. நீங்கள் காலைல எந்திரிச்சதும் என்ன செய்றீங்க?
நீங்கள் காலையில் எந்திரிச்சதுமே என்ன செய்றீங்க? நிறைய பேர் பண்ணுவாங்க, எந்திரிச்ச உடனே ஃபோன் பார்ப்பாங்க, டிவி பார்ப்பாங்க, சோஷியல் மீடியா உட்காந்து ஸ்க்ரோல் பண்ணுவாங்க, இல்லை ரீல்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. இந்த மாதிரி சோஷியல் மீடியா இல்லைனா ரொம்பவுமே வேஸ்ட்டான ஏதாவது ஒரு விஷயத்த உட்காந்து செய்யறது, இந்த மாதிரி பண்ணிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? நம்ம நிறைய பேர் அந்த மார்னிங் டைம் அப்படிங்கிறதையே வந்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஈவினிங் பண்ணிக்கலாம், நைட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நம்மளோட நேரத்தை ஒதுக்கிட்டே இருக்கோம். ஆனால் இதில் நிறைய பேத்துக்கு தெரியல, நம்ம மார்னிங் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அந்த வேலையை முடிக்கிறது மூலியமா ஈவினிங் முடிக்கிறத விட மார்னிங் ரொம்பவுமே வேகமாக முடிக்க முடியும். நம்மளுக்கு தேவையான நேரமும் நமக்கு கிடைக்கும். கொஞ்ச நேரம் யோகா பண்ணுறது, கொஞ்ச நேரம் தியானம் செய்யறது, அப்புறம் உட்காந்து படிக்கிறது, எழுதுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யும்போது உங்களோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும், உங்களோட அந்த ஒரு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். எதுக்கு இந்த சீக்ரெட்ஸ் ஹேபிட்ஸை எல்லாம் நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். டோனி ராபின்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரபலமான பிராம்பிகர் வந்து காலைல நாலு மணிக்கே எந்திரிச்சு ஒரு நல்ல பயிற்சி அப்புறம் மெடிடேஷன் செய்வார். இது அவருக்கு முழு நாளையும் ஒரு சிறப்பு நாளாக அமைச்சு கொடுக்குது. நமக்கும் ஒரு நாள் முழுக்க சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா காலைல எந்திரிச்ச உடனே சோஷியல் மீடியா ஸ்க்ரோல் பண்ணிட்டு டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காம இந்த மாதிரி தியானம் பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, ஏதாவது இம்பார்ட்டன்ட் ஒர்க்ஸ் இருந்தால் கண்டிப்பாக பண்ணுங்கள். அந்த நாள் முழுக்க உங்களுக்கு அதே மாதிரி பிரிஸ்காகவே இருக்கும். Number four, practical steps to build this habits. இப்போ இந்த பழக்கத்தை உங்களோட வாழ்க்கையில் எப்படி கொண்டு வருது அப்படின்னு பார்க்கலாமா? நம்பர் ஒன், காலையில் நேரத்தை நீங்கள் வந்து சேவ் பண்ணணும். நேரம் கடைசியாக கழிக்கிறதுக்கோ ரொம்ப சிறந்த வழி அப்படின்னா உங்களோட காலை நேரத்தை யாருக்கும் விட்டு கொடுக்காம அதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட முப்பது நிமிஷத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு சக்ஸஸ் பண்ணுங்கள். முக்கியமான செயல்பாடுகள்லாம் நீங்கள் அந்த நேரத்தில் பண்ணுங்கள். எடுத்த உடனே யாருமே தொடர்ந்து எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு மார்னிங் எந்திரிச்ச உடனே ஒரு தேர்ட்டீன் மினிட்ஸ் மட்டும் அந்த ஃபோனை தொடாமல் சோஷியல் மீடியாக்குள்ளே போகாமல் இம்பார்ட்டண்ட்டான ஒர்க்குக்காக அந்த ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. பயிற்சி ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயங்களுக்காக மொதல் முப்பது நிமிஷம் நீங்கள் வந்து தொடங்குங்க. அதுக்கப்புறம் அதுதான் உங்களோட மொதல் வெற்றி. அதுக்கப்புறம் நீங்களே வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுவீங்க. நம்பர் டூ, என்னென்ன விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணணுமோ அந்த ஆக்டிவிட்டீஸை எல்லாத்தையுமே நீங்கள் ஃபஸ்ட்டு உருவாக்கிக்கோங்க. ஒவ்வொரு விஷயமா தான் நீங்கள் செயல்படணும். மல்டி டாஸ்கிங் பண்ணவே கூடாது. ஒவ்வொரு விஷயமா அதை ப்ராப்பராக செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு நீங்கள் தொடங்கணும். டெய்லியுமே ஸ்டார்ட் பண்ணுறப்போ மெடிடேஷனை வந்து நீங்கள் தொடங்கணும். மெடிடேஷன் உங்களோட மனசோட அழுத்தத்தை திறக்க வைக்கும். அதனால மெடிடேஷன் பண்ணுறதை ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்பர் த்ரீ, ஒரே நாளில் என்ன பண்ணுங்க, டெய்லியுமே ஒரு சின்ன சின்ன பழக்கத்தை நீங்கள் தொடங்கிக்கோங்க. அது ஒரு முக்கியமான உணவாக இருக்கட்டும், இல்லை நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயத்துலேருந்து ஆரம்பித்து நீங்கள் அதை தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க. ஆனால் உங்களோட உடம்பு அப்புறம் மனசோட வலிமை ரொம்பவுமே உதவியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போது இந்த பழக்கங்களை கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில சேர்த்துக்கோங்க. உங்களோட மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. ட்ரை பண்ணி பாருங்க. Number five, why this habits works. இந்த பழக்கம் நம்மளை எப்படி மாற்றும் அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். பழக்கங்கள் நம்மளோட மனசை ரொம்பவுமே அமைதியாக வைக்கும். அந்த அமைதியில இருந்து நம்மளால நல்லா பிரிஸ்காக இருக்க முடியும். மாற்றத்தை தாங்கக்கூடிய சக்தியும் இந்த பழக்கங்கள் நமக்கு உருவாக்கி கொடுக்கும். நம்ம இதை செய்யும் போது அந்த விஷயங்களோட ஆரோக்கியமான வழியில உங்களுக்கு குளிர்ச்சியான பின்விளைவுகளையும் தரணும்.
நம்ம எப்பயுமே உடம்பு அப்புறம் மனநிலையை அமைதியோட பராமரிக்க ரொம்பவுமே உதவும், பராமரிக்கணும், ஓகேங்களா? இப்போ நீங்க எந்த பழக்கத்தை உங்களோட வாழ்க்கையில மாற்ற போறீங்க அப்படிங்கிறத முடிவு செய்யற நேரம் இது. ஈஸியா இருந்தாலும் நீங்க அதை உங்களோட மனசுல கொண்டு வரணும். உங்களோட மனசுல இந்த விஷயங்கள்லாம் ஆழமா பதிய வச்சுக்கணும். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பா என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த ஒரே ஒரு பழக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட வாழ்க்கையை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மாற்றிக்கிட்டோம். நினச்சி பாருங்க, ஒரே ஒரு பழக்கம் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறது மூலமாக உங்களோட வாழ்க்கையை அது முழுக்க முழுக்க சேஞ்ச் பண்ண போகுது. Because morning நீங்கள் வந்து மெடிடேஷன், எக்ஸசைஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயங்களை பண்ணும்போது உங்களோட யோசிக்கிற திறனும் அதிகமாகும். நீங்கள் ரொம்பவுமே ஆக்டிவ் ஆவீங்க, ரொம்பவுமே க்ரியேட்டிவாக இருக்க முடியும். நிறைய பெனிஃபிட்ஸ் அந்த மார்னிங் டைமில் இருக்குது. இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலியமாக உங்களோட வெற்றிக்கும் இது ரொம்பவுமே உதவியாக இருக்கும். கண்டிப்பாக வெற்றி அடையணும் அப்படின்னு நினைக்கிற பர்சனாக இருந்தால் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போகாமல் கண்டிப்பாக இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. அதே சமயம் நிச்சயமாக நீங்கள் இந்த விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து பின்பற்றுனீங்க அப்படின்னா உங்களோட ட்ராவல் ஒருவேளை பெரிய சக்ஸஸில் கூட போய் முடியும். என்னோட ஆல் the best உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Next வீடியோஸில் மீட் பண்ணலாம்.